புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் புதிய விண்ணகமும் புதிய மன்னகமும் பின்பு நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மன்னகத்தையும் கண்டேன் முன்பு இருந்த விண்ணகமும் மன்னகமும் மறைந்து விட்டன கடலும் இல்லாமற் போயிற்று அப்பொழுது புதிய எரிசிலம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் தன் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளை போல அது ஆயத்தமாய் இருந்தது பின்பு விண்ணகத்தில் இருந்து எழுந்த பெரும் குரல் ஒன்றை கேட்டேன் அது இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார் அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள் கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார் அவரோ அவர்களுடைய கடவுளாய் இருப்பார் அவர்களுடைய கண்ணில் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார் இனிமேல் சாவு இராது துயரம் இராது அழுகை இராது துன்பம் இராது முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து விட்டன என்றது அப்பொழுது அரியனில் வீற்றிருந்தவர் இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன் என்று கூறினார் மேலும் இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை உண்மை உள்ளவை என எழுது என்றார் பின்னர் அவர் என்னிடம் கூறியது எல்லாம் நிறைவேறி விட்டது அகரமும் நகரமும் நானே தொடக்கமும் முடிவும் நானே தாகமாய் இருப்போருக்கு வாழ்வு அளிக்கும் நீரூற்று இருந்து நான் இலவசமாய் குடிக்க கொடுப்பேன் வெற்றி பெறுவோர் இவற்றை உரிமை பெயராக பெறுவர் நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் அவர் எனக்கு மக்களாய் இருப்பார்கள் ஆனால் கோழைகள் நம்பிக்கை இல்லாதோர் அறுவறுப்புக்குரியோர் கொலையாளிகள் பறத்தவில் ஈடுபடுவோர் சூனியக்காரர் சிலை வழிபாட்டினர் பொய்யர் ஆகிய அனைவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியே உரிய பங்கு ஆகும் இதுவே இரண்டாம் சாவு புதிய எரிசலே இறுதியான அந்த ஏழு வாதைகள் நிறைந்த ஏழு கிண்ணங்களை கொண்டிருந்த ஏழு வான தூதர்கள் ஒருவர் வந்து வா ஆட்டுக்குட்டி மணந்து கொண்ட மணமகளை உனக்கு காட்டுவேன் என்று என்னிடம் கூறினார் தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வான தூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார் திருநகரான எரிசலேம்

இஸ்ரேல் மக்களுடைய பன்னிரண்டு குளங்களின் பெயர்களும் அவ்வாயில்களில் பொறிக்கப்பட்டிருந்தன கிழக்கே மூன்றும் வடக்கே மூன்றும் தெற்கே மூன்றும் மேற்கே மூன்றுமாக அவை அமைந்திருந்தன நகரின் மதில் பன்னிரண்டு அடி கற்களை கொண்டிருந்தன அவற்றில் ஆட்டுக்குட்டியின் பன்னிரண்டு திரு தூதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன என்னோடு பேசியவர் நகரையும் அதன் மதிலையும் வாயில்களையும் அளக்கும் பொருட்டு பொன்னாலான ஒரு அளவுகோலை வைத்திருந்தார் அந்நகரம் சதுரமாய் இருந்தது அதன் நீளமும் அகலமும் ஒரே அளவு அவர் அந்த அளவுகோலை கொண்டு நகரை அளந்தார் அதன் அளவு இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அதன் நீளம் அகலம் உயரம் எல்லாமே ஒரே அளவு பின் அவர் அளந்தார் அதன் உயரம் இருநூற்றி பதினாறு அடி மனிதரிடையே வழக்கில் இருந்த அளவுகளையே அவரும் பயன்படுத்தினார் அதன் மதில் படிகக் கற்களால் கட்டப்பட்டிருந்தன அந்நகரோ தூய்மையான கண்ணாடி போன்ற பசும் பொன்னால் ஆனது நகர் மதிலின் அடிக்கற்கள் விலையிழந்த எல்லாவித கற்களாலும் அணி செய்யப்பட்டிருந்தன முதலாவது படிகக்கல் இரண்டாவது நீலமணி மூன்றாவது படிகம் நான்காவது மரகதம் ஐந்தாவது கோமேதகம் ஆறாவது மாணிக்கம் ஏழாவது பொற்கள் எட்டாவது படிகப்பச்சை ஒன்பதாவது புஷ்பராகம் பத்தாவது வைடூரியம் பதினொன்றாவது பதுமராகம் பன்னிரெண்டாவது சுகந்தி பன்னிரண்டு வாயில்களும் பன்னிரண்டு முத்துக்களால் ஆனவை ஒவ்வொரு வாயிலும் ஒவ்வொரு வகையான முத்தால் ஆனது நகர் தெரு தெள்ள தெளிவான கண்ணாடி போன்ற பசும் பொன்னால் ஆனது நகருக்குள் கோவில் காணப்படவில்லை ஏனெனில் எல்லாம் வல்ல கடவுளாகி ஆண்டவரும் ஆட்டுக்குட்டியுமே அதன் கோவில் அந்நகருக்கு ஒளி கொடுக்க கதிரவனோ நில

பொய்யரும் அதில் நுழைய ஆட்டுக்குட்டி வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்பட்டவர்கள் மட்டுமே அதில் நுழைவார்கள் ஆமேன்